மாமா மாலை போட்டு திருச்செந்தூர் தானே போறீங்க?
திருச்செந்தூர் தான் மாப்பிள்ள.
என்னைக்கு மாமா போறீங்க?
நாளைக்கு காலையில் கிளம்புறோம்.
இந்தாங்க வச்சுங்க, அப்பா கொடுத்தாப்புல, சும்மா செலவுக்கு வச்சுங்க. இந்தாங்க. திருச்செந்தூர்ல சிப்ஸும் பஞ்சாமிர்தமும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
வாங்குவீங்களா?
வாங்குவேன். சிப்ஸ் வாங்குவேன், பஞ்சாமிர்தம், கல்கண்டு. வாங்குவேன்.
அப்போ எனக்கு ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வாங்க, அப்பா விரும்பி சாப்பிடுவாப்புல. அதான்.
வணக்கம் மாப்பிள்ள. சிப்ஸு 2 கிலோ. சரி சரி வாங்கிட்டு வாங்கிட்டு. அந்த பஞ்சாமிர்தம் 2 பாட்டில்.
பஞ்சாமிர்தம் 2 டப்பா.
சரி வாங்கிட்டு வாங்கிட்டு. சரி.
ஆமா, திருச்செந்தூர் போறீங்களா? அப்படியே திருநெல்வேலி பக்கம் போவீங்களா?
திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி போயிட்டு தான் வருவோம்.
அங்கே அல்வா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வரீங்களா? அம்மாவுக்கு பிடிக்கும்.
அல்வா 3 கிலோவா? உங்களுக்கு மட்டுமா? சரி சரி வாங்கிட்டு வரேன். சரி கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்.
சரி மாமா, திருநெல்வேலியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேற எங்கே போவீங்க?
இல்லை இல்லை, நேராக ஊருக்கு தான், வேறு எங்கேயும் கிடையாது. இல்லை இல்லை, எங்கேயும் போகல, ஊருக்கு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி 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 வரேன்.
அப்படியா? சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சரி வரேன்.
இந்த கிழிஞ்ச நோட்டு 20 ரூபாய் கொடுத்துட்டு 2000 ரூபாய்க்கு சிப்ஸ் வாங்க சொல்கிறாங்களே.
வணக்கம் சாமி.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் சாமி.
இல்லை இல்லை, என்ன விஷயம் சொல்லுங்க.
சாமி, நைட்டு படுத்தா தூக்கம் வரணும், அதுக்கு என்ன சாமி பண்ணுறது?
அதுக்கு கண்ணை மூடி தூங்கணும்.
சாமி, கடன் பிரச்சனை தீரணும், அதுக்கு என்ன செய்யலாம்?
கடன் பிரச்சனை சரியாகணும்னா கடனை கட்டணும்.
சாமி, கடனை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
கடனை கட்ட முடியலன்னா கடன் யார்கிட்ட வாங்கினியோ அவனை போய் பாரு. என்னால் கடன் கட்ட முடியல, என்ன பண்ணனா ஒரு டைம் கொடுங்க, 1 வருஷம் 2 வருஷம்னு அவன்கிட்ட போய் டைம் கேளு. அதை விட்டுட்டு என்ன எதுக்கு பார்க்க வந்த?
சாமி, இந்த கடனாலே எனக்கு நிம்மதியே இல்லை, என்ன சாமி பண்றது?
அப்போ 1/4 கிலோ அரளி விதை அரைச்சி குடிச்சிட்டு செத்துரு, எல்லாமே சரியாயிடும்.
இப்படி சொல்லிட்டா நான் என்ன சாமி பண்றது?
நீ கஷ்டத்துக்கு கடன் வாங்கியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நீ உன் இஷ்டத்துக்கு கடன் வாங்கியிருந்தா கட்டி தான் ஆகணும்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
தம்பி ஒரு நிமிஷம். சொல்லுங்கண்ணே. இல்லை நான் 2 நாளில் முடிச்சிடுறேன். கொடுத்துறேன் கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. சொல்லுது கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. கொடுத்துறேன் கொடுத்துறேன், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, சேர்த்தே கொடுத்துறேன். சரி ஓகேண்ணே, ஓகே சரி. ரொம்ப நன்றிண்ணே. நீ எதுக்கு என்னை பார்க்க வந்த? கடன் பிரச்சனை தீரணும். இப்போ நான் யார்கிட்ட ஃபோன் பேசுறேன்னு தெரியுமா? வட்டிக்கு ஒரு இடத்துல 2 லட்ச ரூபா பணம் வாங்கினேன். வட்டி பணம் 2 மாசமா கொடுக்கல. அதுக்காக ஃபோன் பண்ணி வட்டி பணம் கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்காக தான் நான் ஃபோன் பேசினேன். எனக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நான் உனக்கு எப்படிப்பா கடன் பிரச்சனை தீர்ப்பேன்?
சாமி, நீங்களும் கடன் இருக்கீங்களா? இருந்தாலும் பரவாயில்ல சாமி, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சாமி.
தம்பி, கடன் வாங்கினா கட்டி தான் ஆகணும். அதுதான் காலத்தின் கட்டாயம், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது.
கடன் பிரச்சனை தீர எதுவும் பரிகாரம் சொல்லுங்க சாமி.
தம்பி சொன்னா புரிஞ்சுக்கோ, இதுக்கு பரிகாரம்லாம் ஒண்ணுமே இல்லை.
சாமி, உங்களை நம்பி வந்திருக்கேன், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி.
தம்பி, உன் கடன் பிரச்சனை தீர ரெண்டே வழிதான். ஒண்ணு கடனை கட்டு, இல்லைன்னா கடன் கொடுத்தோன்னே வெட்டு. எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். சங்கடம் உண்டாகட்டும். ஓ
சாமி, ரொம்ப நன்றி சாமி.
யோ மாமா, பொங்கல் வாழ்த்துக்கள்யா. என்ன இங்க வந்து உட்காந்துருக்க?
பொங்கல் வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. அப்புறம் பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடியாச்சா?
யோ, பொங்கல் அது மாதிரி ஜாலியா இருக்கும்யா. நான் வேணா ரெண்டு நகைச்சுவை சொல்றேன், சிரிச்சுட்டு ஜாலியா இரு.
பொங்கல் இது மாதிரி நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கல.
யோ, பொங்கல் அன்னைக்கு பொங்கலை சாப்பிடலாம், தீபாவளி அன்னைக்கு தீபாவளியை சாப்பிட முடியுமா? எப்படி நம்ம நகைச்சுவை நைட்டு ஃபுல்லா யோசிச்சு கண்டுபிடிச்சதியா?
ஏன் கொப்பன்ட்ட சொல்லி பொங்கி சாப்பிட வேண்டியதானே?
சரி சரி, கோவப்படாத. இவ்வளவு பேசுறீல, இதுக்கு பதில் சொல்லியா?
எதுக்குடா பதில் சொல்லணும்? சரி சொல்லி தொலை.
பொங்கலுக்கு பொங்கல்னு பண்டிகை இருக்குல்ல, பிரியாணிக்கு ஏன் பிரியாணி பண்டிகை இல்ல? எங்க பதில் சொல்லு.
மாப்பிள்ள மண்டைக்கு ஏத்தாம போயிரு.
உனக்கு பதில் தெரியல, அதனால நழுப்புற.
நல்ல நாள் அதுமா நம்மளை போட்டு படுத்துறானே.
சரி, போய் தொலைது விடு. தைக்கும் சித்திரைக்கும் என்ன வித்தியாசம் இங்க சொல்லு பாப்போம்.
என்னடா வித்தியாசம்?
தை மாசம் நாம சூரியனுக்கு பொங்க வைக்கிறோம், சித்திரை மாசம் சூரியன் நமக்கு பொங்க வச்சிரும். புரியல? வெயிலு.
மாப்பிள்ள பொங்கல் அதுமா பொங்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு ஒழுங்கா சொல்லிட்டேன்.
யோ, நறுக்குன்னு நகைச்சுவையில கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட சிரிக்க மாட்டேன். ஏன் சிரிச்சாதான்னா?
அவன் கொப்புறான கொப்பம் தன்னான நகைச்சுவைன்ட்டு நக்கல் மேரா பண்ணிட்டு இருக்க. போடா போடாங்கிற.
நாலு நகைச்சுவை வீணா போயிட்டே, வேற சிரிக்கிற ஆளா பார்ப்போம்.